Vijay, அப்ப நான் வரட்டுமா?
லதா, நான் வரதுக்கு முயற்சி பண்றேன். முடியலன்னா ஆனந்தே உன்னை வீட்டுல டிராப் பண்ண சொல்லி.
சரி, நீங்களும் வரதுக்கு ட்ரை பண்ணுங்க Vijay, please.
Okay, bye. லதா, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்கடா.
Thank you. Anand, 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 நானும் காதலிக்கிறேன் ஆனந்த். ஆனா உங்களை இல்ல, உங்க இசைய.
Latha,
ஆமா ஆனந்த், இசையை ரொம்ப விரும்புற எனக்கு உங்க பாட்டும் அதன் மூலமா கிடைச்ச உங்க நட்பும் எனக்கு நிம்மதியை கொடுத்துச்சு. நான் உங்களை ஒரு நல்ல ஃப்ரெண்டா நினைச்சுதான் பழகிட்டு இருந்தேன். ஆனா நீங்க இப்படி விபரீதமா கற்பனை பண்ணிக்குவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. It's a shock to me.
it's a shock to me also. முடிவு இப்படி இருக்கலாம்னு நான் நினைச்சது சரியா போச்சு. Well, it's better to marry somebody who loves you rather than marry somebody whom you love அப்படின்னு சொல்லுவாங்க. நான் காதலிக்கிற நீ எனக்கு இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் எனக்கு அமைதி கொடுக்கிற இசையோட நான் இணைஞ்சிறதுதான் சரின்னு படுது. பட் ஒன் திங் லதா, நீ இருந்த இடத்துல இன்னொருத்திக்கு நிச்சயமா இடம் கிடையாது. It's true. என்னைக்காவது ஒரு நாள் என் இசை உன்னை என்னோட சேர்க்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது வரைக்கும் நான் உனக்கு நல்ல நண்பனா இருக்க நீ அனுமதிக்கணும். It's request.
Yes Anand, will be friends, very good friends.
போங்க சார், போங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, போங்க சார். மேடம் ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் தயவு செய்து போங்க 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 சார். நீங்களே இப்படி இருந்தா அப்படி.
Hello Latha.
Hello Anand,
Mister Vijay வரலையா?
முக்கியமான விஷயமா யாரையோ சந்திக்கணும்னு போயிருக்காரு.
ஏன் சதீஷ், மொத்தமா மருந்தை என்கிட்ட கொடுத்துட்டா எனக்கு தேவைப்படும் போது நானே குத்திக்குவேன்ல. ஏன் இப்படி காத்துலயும் மழையிலையும் அலையறீங்க பாவம்?
உன் அக்கறைக்கு ரொம்ப நன்றி. பொன்முட்டிடுற வாத்தோட வயித்தை கிழிச்சு பாக்குற அளவுக்கு நான் உடம்பு முட்டா இல்ல. இதுல மருந்த இந்த அளவுல இருந்து இந்த அளவுக்கு வாரத்துக்கு ஒரு முறை ஏத்திக்கணும். அதுக்கு மேல போனா ஆளே க்ளோஸ். சரி சரி, நேரமாச்சு, பணத்தெடு.
Hello, just a minute.
Hello Satish, please.
Satish, உங்களை யாரோ போன்ல கூப்பிடுறாங்க.
ஹலோ,
Hello Satish.
நீயா? நான் இங்க வந்து உனக்கு எப்படி தெரியும்? ஏன் நிழல் மாதிரி என்ன தொடர்ற?
நிழல்னு சொன்னதுக்கு அப்புறம் ஏன் தொடர்றேன்னு கேட்கறது முட்டாள்தனம். நீ எங்க இருந்த, இப்ப எங்க இருக்கிற, இனிமே எங்க போக போற, இதெல்லாமே உன்னை விட எனக்கு நல்லா தெரியும். என் கையில் இருக்கிற நெகட்டிவ் போலீஸ் கைக்கு மாறுச்சுன்னா உன் அட்ரஸ் மாறிடும் தம்பி. ஷெனாய் நகர்ல இருந்து சென்ட்ரல் ஜெயிலுக்கு குடி போயிருவேன்.
ஏன் இப்படி போன் பண்ணி அடிக்கடி என்ன மிரட்டுற? அந்த நெகட்டிவ்க்கு என்ன விலைன்னு சொல்லு.
என் தேவையை உன்கிட்ட தெரிவிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. கூடிய சீக்கிரம் உன்னை சந்திக்கிறேன். இந்த நிழல் நிஜமாக வேண்டிய நேரம் வந்தாச்சு. நான் வெளிச்சத்துக்கு வந்து இந்த உலகத்துல ஒரு மாறுபட்ட மனுஷனா நடமாட வேண்டிய நிர்பந்தம் வந்தாச்சு. நான் எடுத்த இந்த முடிவு தான் என் வெற்றிக்கு முதல் படி. Any problem? நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா?
பைக் மழையில மக்கர் பண்ணுது, நான் சிட்டி வரைக்கும் போகணும்.
நானும் சிட்டி வரைக்கும் தான் போறேன். சார், நீங்க டென்னிஸ் கிளப் செக்ரட்டரி சதீஷ் தானே?
எஸ். அட, ஹலோ மிஸ்டர் விஜய், ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து, எப்படி இருக்கீங்க?
ஃபைன்.
என்ன சார் பெரிய டென்னிஸ் ஸ்டார் நீங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம கிளப் பக்கமா நிறுத்திட்டீங்களே.
வண்டியில என்ன சார் ப்ராப்ளம்?
பிளக்ல தண்ணி இறங்கிருச்சு, ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது.
அப்ப கஷ்டம் தான், மழை வேற ஊத்திக்கிட்டு இருக்குது. வாங்களே, நான் உங்களை டிராப் பண்றேன்.
எதுக்கு சார் வீண் சிரமம்?
ஒரு சிரமம் இல்ல சார். போற வழியில நம்ம வீட்டுல ஒரு ட்ரிங்க் சாப்பிட்டு போலாம். கமான்யா,
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல சார்.
நான் என் கடமை தானே செய்யறேன். அந்த ஹேட்டை கொடுங்க சார். கோட்.
மிஸ்டர் விஜய், வீடு ரொம்ப பிரமாதமா இருக்கு.
யா, அழகான இந்த பங்களா, ஆடம்பரமான என்னோட வாழ்க்கை, சொசைட்டியில் எனக்குன்னு ஒரு உயர்ந்த அந்தஸ்து, இதெல்லாம் என் ஒய்ஃப் லதாவோட பணத்தினால வந்துச்சு.
பணம் பத்தும் செய்யுன்னு சொல்லுவாங்க, உண்மைதான். பணம் உலகத்தில் உள்ள எல்லா வசதிகளுமே நம்ம காலையில கொண்டாந்து சேர்த்துருது.
ஆனா இந்த வாழ்க்கை வசதிகள் எல்லாமே என்னை விட்டு விலகி போற மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. லதாவுக்கு எனக்கு இருக்கிற உறவுல பிளவு ஏற்பட்டு இப்ப அந்த விரிசல் விவாகரத்து பண்ற அளவுக்கு வளர்ந்துருச்சு.
விவாகரத்தை?
Yeah, she wants divorce. அப்படி ஒன்று நடந்துருச்சுன்னா லதானால வந்த இந்த வாழ்க்கை எனக்கு இல்லாம போயிடும். Have a drink. ஊர் சுத்துறதுக்கு ஒரு ஃபாரின் கார், வேலைக்கு ஒரு ட்ரெஸ், இம்போர்ட்டட் ட்ரிங்க்ஸ், இதெல்லாம் இல்லாத ஒரு வாழ்க்கைய என்னால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. லதாவை என் வாழ்க்கையில இருந்து அப்புறப்படுத்திட்டு அவளோட பணத்தை மட்டும் வச்சுக்க என்ன ஐடியான்னு யோசிச்சேன். அப்ப எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. லதாவோட அப்பா எழுதி வச்ச உயில் பிரகாரம் லதா செத்ததுக்கு அப்புறம் அவளோட சொத்து பூரா எனக்கு தானே தெரிய வந்துச்சு. சோ என்னோட பெட்டர் ஆஃப க்ளோஸ் பண்றதுதான் பெட்டர் ஐடியான்னு ஒரு முடிவுக்கு வந்தேன்.
க்ளோஸ் பண்றதா?
இதுல அதிர்ச்சி அடைறதுக்கு என்ன இருக்குது மிஸ்டர் சதீஷ்? பசியால ஆரம்பிக்கிற போராட்டங்கள் கொலையில முடிகிறதா உலக நீதி.
எனக்கு ஒண்ணும் புரியல.
நான் புரிய வைக்கிறேன். ஒரு சின்ன பிளாஷ்பேக் கேக்குறீங்களா?
என்ன சார் வேணும்?
ஸ்காட்ச் விஸ்கி ஒரு லார்ஜ் சார்.
அட ஸ்காட்சுடா. டேய், காய்ச்சினதை குடிக்க வேண்டியவன் ஸ்காட்ச் கேக்குறான்டோய்.
ஸ்காட்ச் என்னடா, நமக்கும் ஒரு பணக்கார பொண்டாட்டி இருந்தா ஸ்காட்ச் என்ன, ராயல் சலிட்டே குடிக்கலாம்டா.
ஏய், பொண்டாட்டி நல்லபடியா குடுத்தா குடிக்கலாம்டா. நாய்க்கு போடுற எலும்பு துண்டு மாதிரி போடுற காசுல குடிக்கிறத விட குடிக்காமலே இருக்கலாம்டா.
சார், அந்த விஸ்கில கொஞ்சம் உப்பு போட்டு கொடுங்க. அப்போது அந்த ஆளுக்கு சொர்ணம் வருதான்னு பார்க்கலாம். புரியல? உப்பு உப்பு
உப்பு போட்டாப்ல சொர்ணம் வந்துருமா? பெட்டு வராதுங்கிறேன். சொரணை எல்லாம் நம்ம மாதிரி மனுஷங்களுக்கு தாண்டா வரும். டென்னிஸை விட்டுட்டு பொண்டாட்டிக்கு துணி துவைக்கிற இதுக்கெல்லாம் சொரணையாவது சொரக்காயாவது.
ரத்தம் வருதா? நான் இப்படி கையில தொட்டு பார்க்க மாட்டேன். அது ஓல்டு ஸ்டைல், பெல் பாட்ட பேண்ட் மாதிரி. ஏண்டா என் இடுப்போயிரம் கூட இல்லாத பசங்கெல்லாம் சேர்ந்து என்ன அடிச்சிட்டீங்கல்ல? இப்ப ஏன் ரவுண்ட் ஆரம்பம். வெயிட்
ஒரு சின்ன விஷயம், அந்த ஆள் மூஞ்சில ஊத்துந்தோட சேர்த்து இது ரெண்டாவது ரவுண்டு ஞாபகம் வச்சுங்க.
கொடுத்துறேன் சார்.
சார், என்ன சார் இது? பாரெல்லாம் இப்படி அடிச்சு ஒடிச்சு நொறுக்கிட்டீங்க.
பிளாங்க் செக், எவ்வளவு வேணும்னாலும் ஃபில்அப் பண்ணி.
பெண் என்னோடது சார். ரொம்ப thanks sir.
நான் என் கடமை தானே செஞ்சேன். அண்ணா எந்திரிங்கண்ணே. சொரண வரணும்னா விஸ்கில உப்பு போட்டு குடிக்கணுமா? அதை எப்படி சொன்னீங்க?
உப்பு உப்பு.
ஐ, வாயில வருதுங்கிறதுக்காக எவ வேணும்னாலும் எதை வேணும்னாலும் பேசக்கூடாது. அது ரொம்ப தப்பு. புரியல? தப்பு தப்பு.
வாருக்குள்ளே நல்ல நாடு. அட போகும் போத தடுக்குது.
எங்க சார் போறீங்க?
பால் சார், பால் லீவா?
பார் இன்னைக்கு லீவு சார். கவலைப்படாதீங்க, பக்கத்துல இன்னொரு பார் இருக்குது, அங்க போலாம்.
விடாதே சார், விழுந்துடுவோம் சார்.
இவ்வளவும் நடந்த பிறகு இந்த முடிவு தவிர வேற வழி தெரியல ஆனந்த். இந்த வேதனை என்னால தாங்கிக்க முடியல.
வேதனையிலையும் ஒரு விவேகம் வேணும் லதா. உன் புருஷன் உன்கிட்ட அன்பா இல்லைன்றதுக்காக நீ எதுக்காக தற்கொலை பண்ணிக்கணும்?
என்ன வேற என்ன செய்ய சொல்றீங்க? வாழ்க்கையில நான் ஒருத்தர் நம்பி ஏமாந்துட்டேனே ஆனந்த். இதுதான் எனக்கு சரியான முடிவு.
வாழ்க்கையில ஏமாறுறவங்களுக்கெல்லாம் தற்கொலை தான் முடிவுன்னா உலகத்துல முக்கால்வாசி பேர் எப்பவோ செத்துருப்பாங்க. அவ்வளவு ஏன், நான் கூட இன்னைக்கு உன் கூட பேசிக்கிட்டு இருக்க முடியாது. யோசிச்சு நல்ல முடிவாயிடு.
என்ன என்ன செய்ய சொல்றீங்க?
உன் புருஷனோட வாழ்றது உனக்கு கஷ்டமா இருந்தா அவரை விவாகரத்து பண்ணிட்டு உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்க.
விவாகரத்துன்னு எவ்வளவு விளையாட்டா சொல்லிட்டீங்க ஆனந்த். ஒரு பெண் ஒருத்தர் கணவரா ஏத்துக்கிட்டா அவ தன்னையும் தாங்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் அவருக்கு அர்ப்பணம் செஞ்சிடுறா. அவளோட வாழ்க்கை கர்த்தமே அவளோட கணவர் தான்.
நீ சொல்றது உண்மைதான். ஆனாலும் ஆம்பளைங்க துணை இல்லாம பெண் வாழ முடியாதுன்ற காலம் எப்பவோ மலையேறி போச்சு. இன்னைக்கு இந்த உலகத்துல தனியா நின்னு பெண்கள் எவ்வளவோ சாதிக்கிறாங்க. வாழ எவ்வளவோ வழி இருக்கு. மனசு மட்டும் இருந்தா போதும். இனிமே இந்த மாதிரி முடிவெடுக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு please. Thank you, thank you very much. நாளை சிங்கப்பூர் போறேன். திரும்பி வரும்போது நான் பழைய லதாவை பார்க்கணும். ஓகே.
Yes, come in.
கோயம்புத்தூர்ல இருந்து வரணுங்கண்ணா. நான் தான் உங்க மனசாட்சிங்க. உள்ள வரலாங்களே?
திறந்த வீட்டில் நாய் நுழையிற மாதிரி நுழைஞ்சிட்டு என்னடா பெரிய கேள்வி?
வேட்டியை ஊத்துடுறேன். ஏனுங்கண்ணா வந்ததும் வராதமா மனுஷனை புடிச்சிட்டு போயிறீங்க? ஆமா, அது என்னமோ யோசனையா இருக்கிறீங்களா?
I am confused.
ஏன் தமிழ்ல சொன்ன ஆகுறீங்களா? வேண்டாங்கண்ணா, நானே சொல்றேனுங்கண்ணா. அப்படி விவகாரம் தானுங்க. நீங்க வேணும்னா பாருங்கண்ணா, அம்மணி கண்டிப்பா உங்களை விவாகரத்து பண்ண தானுங்கண்ணா போகுது.
டேய், நான் என்னதான் சொன்னாலும் லதாவுக்கு என் மேல பிரியம் இருக்கு தெரியுமா? சூசைட் வேணும்னா பண்ணிக்குவா, டிவோர்ஸ் பண்ண மாட்டேன்.
தனு, அதெல்லாம் அந்த காலம்ண்ணா. வேணுங்கண்ணா, அம்மணி தற்கொலை பண்ணிக்கிட்டானே போச்சு. வேன் பண்ணிக்கல, பழைய சிநேகக்காரன் வந்துட்டேன். அதான் அந்த பாட்டு பாடணுங்க. அவன் வேற ஆள் உங்களை விட கொஞ்சம் லட்சணமா இருக்கிறாங்களா?
டேய்,
உண்மையை சொன்னா சிம்பிடுவீங்களே அண்ணா. வேணும்னா பாருங்கண்ணா, அம்மணி உங்களை கழட்டி விட்டு போட்டு அந்த பாட்டு பாடுற கூட ஓடத்தானுங்கண்ணா போகுது. அப்படிக்கு இப்படி அம்மணி உங்களை கழட்டி விட்டாலோ உங்க பொழப்பு என்ன ஆகும்னு தெரியுங்களா?
தேங்காய் மாங்காய் பட்டாடி சுண்டல், தேங்காய் மாங்காய் பட்டாடி சுண்டல், தேங்காய் மாங்காய் பட்டாடி சுண்டல். You bastard! ஏண்டா லதா என்ன டிவோர்ஸ் பண்ணிட்டு அதுக்காக நான் சுண்டல் விக்க போயிடுவேனா? I got my own talent, you know.
நான் போசுக்கு போசுக்கு நிறைய இங்கிலீஷ்ல சொல்லாதீங்கண்ணா, நமக்கு மண்டக்காயிரு. உங்களுக்கு என்ன தெரியுங்கிறீங்க? தென்மாடி இப்படி அடிப்பாங்களே டென்னிஸ், அதை விட்டு ஒரு கருமாந்திரம் தெரியாது. அதுவும் தண்ணி போட்டு போட்டு உடம்பெல்லாம் கெட்டு போச்சு. ஆனா நீங்க சத்தியமா தோத்து போயிருங்கண்ணா. நீங்க வேணா பாருங்க, நீங்க சுண்டல் தானே விற்க போறீங்க.
Okay okay, இப்ப என்ன செய்யலாங்கிற?
அம்மணி கொலை பண்ணிருங்க, ஒரே போட போட்டு தள்ளிருங்க.
உன்கிட்ட இருக்கிற இந்த வில்லன் புத்தி போகவே போகாதாக்கு. எப்படிங்கண்ணா போக? 7-8 வருஷமா அப்படியே பழைய போச்சுங்கண்ணா. நாம ரெண்டு பேரும் ஒண்ணுதானுங்க. என்ன அம்மனி கொலை பண்ண மாட்டீங்களாக்கு? அப்ப அம்மனி பேச்சு கேட்டு நடங்க.
நான் என்ன
இல்லாட்டி என் பேச்சே இருக்காருங்கண்ணா. எப்படி கொலை பண்றேன்னு தெரியலையாக்கு. வேற என்ன, பிறந்து 30 வருஷமாச்சு, வஞ்சனை எல்லாம் நல்லா மாடு மாதிரி 6 அடி உயரத்துக்கு வளர்ந்துக்கிறீங்க. முயற்சி பண்ணி பாருங்க, அதெல்லாம் யோசனை பயங்கரமா வரும். என்ன என்ன சொல்றீங்க?
Okay done. Cigarette
கண்ட கருமத்தி எல்லாம் குடிச்சா நமக்கு இருமல் வருங்கண்ணா. நமக்கு கணேஷ் பீடி தானுங்க லாய்க்கு. போட்டோங்கண்ணா, ஊருக்கு போய் லெட்டர் போடணுங்க. அண்ணோ நம்மளை மறந்தாலும் பரவாயில்லைங்கண்ணா, சுண்டலை மட்டும் மறந்துடாதீங்க. பார்த்தோங்களா? சரிங்க
லதா குட்டி, ஆரம்பிக்கிறேன்.